வணக்கம் இது இந்த கதை சொன்ன மாதிரி கே சுபாஷர் தான் எழுதியிருக்காரு ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு நான் கூட நினைவு இருக்கும் முறை பண்ணேன் ஏஜென்சி இருக்குன்னு பண்ணேன் ஒன் ஆஃப் தி பெஸ்ட் மூவிஸ் அவர் கூட நான் பண்ணியிருக்கேன் அப்புறம் அவர் கதை சொல்லும்போதே அவர் சொல்லிகிட்டே இருப்பார் பிரபு இந்த கதை ஏதாச்சும் சேஞ்ச் வந்துன்னா இப்போ பண்ணிக்கலாம் இல்லை நீங்கள் பண்ணிக்கோப்பா இப்போ நெக்ஸ்ட் சிட்டிங்கில் நான் இருப்போன்னு இருக்க மாட்டேன் தான் சொல்லிகிட்டு இருப்பார் நமக்கு என்ன சார் அப்படியெல்லாம் பேசுகிறீங்க சொல்லாதீங்க சார் அந்த மாதிரிலாம் அது அப்படி தான் நடக்கும் ஃபஸ்ட்டு இந்த படம் நடக்கிறதுக்கு காரணம் மெயின் காரணம் கேஷ் பாஷா ஏன்னா ஒரு ஹீரோவுக்கு கதை சொல்லி க ஒத்துக்க வைக்கிறதே ரொம்ப கஷ்டம் பட் அவர் கதை ரெண்டு ஹீரோவை ஒத்துக்கி வச்சிருக்கு அண்டு அஃப்கோர்ஸ் அவரோட அவரோட நரேட்டிவ் கதை சொல்கிற விதமும் அதே மாதிரி விஷாலும் கார்த்தியும் தான் இந்த படமும் கூட இவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டாக அதே மாதிரி கணேஷன் அண்ட் கருப்பு ராஜா வெள்ளராஜானா இட்ஸ் நாட் த கலர் இது வந்து வன்முறைக்கும் அன்புக்கும் நடக்கிற அந்த நான் சால வன்முறையாக இது ரெண்டுத்துக்கும் நடக்கூடிய இதுதான் போராட்டம் தான் இல்லை கலையோடைய அண்டு சாதி வெல்கம் அகெயின் மஸ் அண்ட்ஸ் அகெயின் வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை நான் நான் உலகம் பண்ணணும் நான் ஒழுங்காக ட்ரை பண்ணி ட்ரைவ் ஒர்க்காக அண்ட் வந்து மை பெஸ்ட் தேங்க்யூ